எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அந்த காலத்து ஸ்நாக்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த காலத்து ஸ்நாக்ஸ்னால் என்னென்னு கேட்குறீங்களா? பனம்பழம் தாங்க. பனம்பழம் வந்து அந்த காலத்தில் இருந்தவங்கெல்லாம் பசி சாப்பாடு இல்லாத ஒரு வறுமையில் இருக்கும்போது பசி கொடுமையால் வந்து இந்த பனம்பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு எத்தனையோ நாள் பசி ஆற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லுவாங்க. சின்ன வயசாக இருக்கும்போது, நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் தாத்தா எங்களுக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு, சுட்டு கொடுப்பாரு. நாங்களுமே நிறைய சாப்பிட்ருக்கோம். அதை வந்து என் பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாங்கள்லாம் வந்து நிறைய பனம்பழம் சாப்பிட்ருக்கோம்டா, ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்படியாம்மா எனக்கு சுட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். அதனால தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு காலையில் கழனிக்கு வந்து மாடு மேய்க்க வந்திருந்தோங்க. அப்போ வந்து பார்த்துட்டு பழம் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ தான் கீழே விழுந்துச்சு போல், நல்லா இருந்துச்சுங்க. அதனால் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் வீட்டில் ஓலை வச்சு நல்லா சுட்டு பழம் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பனம்பழம்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பழம் வந்து காசு கொடுத்தாலுமே கிடைக்காத ஒரு பழம். ஆப்பிள் ஆரஞ்சுன்னு எவ்வளவோ பழம்லாம் நம்ம காசு கொடுத்தா வாங்கிடலாம். ஆனால் இது வந்து பனம்பழம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காசு கொடுத்து நான் எங்கேயும் வாங்கி பார்க்கல. இந்த மாதிரி வந்து கிராமத்துங்களை தான் நிறைய கிடைக்கும். இது வந்து அடிக்கடிக்கெலாம் கிடைக்காதுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து இந்த பழம் வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பனை மரத்தினால எவ்வளவோ நன்மைகள் இருக்குதுங்க. மரம் மரத்துலேருந்து அதனுடைய ஓலைகள்லேருந்து பழம், நுங்கு, அதனுடைய கிழங்கு எல்லாமே வந்து நல்ல உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்க வேண்டிய பொருள் தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்தை வந்து ரொம்பவே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. கிராமத்துங்கள்லேயே இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா எவ்வளவோ பனை மரங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாமே வந்து அது பனை மரத்தை எடுத்துடுறாங்க. பனை மரமே இப்போ ரொம்ப கிடையாது. ஆனால் பனை மரம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறத நினச்சி பார்த்தா ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் ஊருங்களில் இந்த மாதிரி பனை மரம் இருக்குன்னா தயவு செஞ்சு யாரும் அதை அழிக்காதீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சார் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.